இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கர் குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு வானம் பார்த்த பூமியை.
அது பாலைவனம். கச்சத்தீவுங்கிறது பாலைவனமா இருந்துச்சு. வக்ஃப் அப்படின்ற ஒரு வார்த்தை இப்போதைக்கு சோசியல் மீடியாவில் நிறைய நியூஸ் பார்க்கும், எங்கே பார்த்தாலும் இருக்குது. ஸோ இது என்ன, எதுக்காக, என்ன நடக்குது, என்ன நடக்கும் அப்படின்றத ரொம்ப எளிமையாக சொல்லிடுறேன். சிட்டி சைடில் யூஸ் பண்ணி அவங்க கசக்கி தூக்கி போட்ட ஒரு குப்பையை தான் கிராம சைடில் தூக்கி வீசுறாங்க. ஹாய் நண்பா, நான் உங்களோட முன் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி ஆகணும். வக்ஃப் அப்படின்ற ஒரு வார்த்தை இப்போதைக்கு சோசியல் மீடியாவில் நிறைய நியூஸ் பார்க்கும், எங்கே பார்த்தாலும் இருக்குது. ஸோ இது என்ன, எதுக்காக, என்ன நடக்குது, என்ன நடக்கும் அப்படின்றத ரொம்ப எளிமையாக சொல்லிடுறேன். வக்ஃப் அப்படின்னா கிட்டத்தட்ட அல்லாவோட பேர்லையோ இல்லை மத நோக்கத்திலையோ இல்லை தொண்டு நோக்கத்திற்காக ஒரு சொத்தை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சொத்து வந்து அல்லாவோட பேர்ல ரெஜிஸ்டர் ஆகும். அசையும் அசையா சொத்துக்கள் இது ரெண்டுமே அதில் அடங்கும். ஏன் எல்லாரும் எதிர்க்கிறாங்க அப்படின்னா இதுல வந்து ஒரு சின்னதாக ஒரு விதிமுறை இருக்குது. என்ன அப்படின்னா அந்த அசையும் அசையா சொத்துக்கள் இருக்குல்ல, ஸோ இதுல வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் ஒருத்தர் ஸ்டே பண்ணியிருந்தா அப்படின்னா, அந்த இடத்துல தங்கியிருந்தா அப்படின்னா அந்த சொத்து, அந்த நிலம் எவ்வளோ பெருசா இருந்தாலும் அந்த நிலம் அந்த இடத்த ஸ்டே பண்ணியிருந்தான் பாருங்க, அவருக்கு அந்த நிலம் சொந்தமாக்கப்படும் அப்படின்றது தான். அந்த நிலத்தோட உரிமையாளராக அவர் மாறலாம் அப்படின்றது தான் இந்த புது சட்ட திருத்த மசோதாவோட விதியே. ஸோ இது வந்து இப்போ தமிழ்நாடு அரசு வந்து எதிர்க்குமா அப்படின்னு பார்த்தா எதிர்க்கும். அவங்க போடுற வழக்கு ஜெயிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிக்காது, ஜெயிக்காது. ஏன்னா நிலுவையில தான் போயிட்டு இருக்குமே தவிர. ஏன் நிலுவையிலே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு சின்ன காரணம் இருக்கு. அம்பேத்கர் வந்து ஒரு சின்னதாக ஸ்மார்ட்டா ஒரு ட்ரிக் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா சட்ட திருத்தம், சட்ட திருத்தத்தையோ இல்லை சட்டத்தை மாற்றி எழுதுறதோ இல்லை அந்த சட்டத்தை வந்து புதுசாக கொண்டு வரதோ, ஸோ இந்த விஷயத்த யாரு பண்ணணும் அப்படின்னா பெரும்பான்மை. ஸோ அதிக எம்பி வச்சிருக்கிறவங்க அவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு சட்டத்தை ஒருத்தர், இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடியால் ஒரு சட்டத்தை கொண்டு வரவே முடியாது. அவரால் கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்த்தா எம்பிக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதாக அவருக்கு பெரும்பான்மையாக இல்லை நான் இந்த சட்டத்தை ஏற்றுக்கிறேன் அப்படின்னா பண்ணலாம். இல்லை எனக்கு இந்த சட்டம் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஒருவேளை அந்த இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நூறு பேர் இருக்காங்க, காங்கிரஸ் சைடில் ஒரு நாற்பத்தி ஒம்பது பேர், பிஜேபி சைடில் ஒரு ஐம்பத்தோரு பேர். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ஐம்பத்தி ஒரு பேர் கை தூக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ஐம்பத்தி ஒரு பேருக்காக அந்த சட்டம் நிறைவேற்றப்படும். ஸோ இந்த சட்ட திருத்தத்தை மாற்றி எழுத எப்போ முடியும் அப்படின்னா ஒருவேளை இப்போ ஸ்டாலின் ஐயா வந்து சட்ட சட்டசபையில் வந்து தீர்மானங்கள்லாம் போட்டு கரகோஷம்லாம் எழுப்பி அங்கேயே முழக்கங்கள்லாம் எழுப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது ஸ்மார்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது மக்கள் வந்து ஆஹா ஓ சூப்பராக பேசுகிறாரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் வாய்ப்பில்ல ராஜா அப்படின்னா. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒருவேளை கலவரம் இதெல்லாம் நடந்துடக்கூடாது அப்படின்றது தான். ஏன்னா ஒருவேளை இவங்க இன்னொரு மணிப்பூரா தமிழ்நாட்டை மாற்றணுமா இல்லை பார்க்கணுமா அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த சட்ட திருத்த மசோதா எனக்கு தெரிஞ்சு ஒரு வகையில் ஆபத்து தான். ஸோ அதனால தான் இவங்க வந்து எதிர்க்கிறாங்க. அதாவது இஸ்லாத்தை சேர்ந்தவங்களும் எதிர்க்கிறாங்க, இஸ்லாத்துக்கு சப்போர்ட் பண்ணுற கட்சியினரும் எதிர்க்கிறாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன சூழ்ச்சியோடு இருப்பாங்களே, ஸோ இவங்களோட ஓட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எதிர்க்கிறாங்க அப்படின்னா ஒரு வகையில் நல்ல விஷயம் தான், இன்னொரு வகையில் நம்ம தான் அதை பார்த்து புரிஞ்சுக்கணும். ஆனால் இதில் அடுத்து வீடியோக்குள்ளே போகும்போது என்ன விஷயம் அப்படின்னா ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒர்க் ஸோ இந்த ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக இவ்வளோ டைம் எடுத்ததுக்கு ரொம்ப சாரி. ஆனால் இருந்தாலும் ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு நியூஸில் நியூஸில் வந்து ஒரு வீடியோ பார்க்குறேன். என்ன அப்படின்னா, பஸ்ஸுக்குள்ளே தண்ணி ஒழுகுது. ஆனால் இது எல்லா இடத்துலையும் நடக்குது. ஆனால் இது நடக்கிற சம்பவம் எல்லாமே கிராமத்து சைடில் தான் நடக்குது. ஏன் கிராமத்து சைடில் நடக்குது? இதை யாராவது என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த விஷயத்த மட்டும் ஒரு சின்ன டீப்பாக கவனிச்சோம் அப்படின்னா, சிட்டி சைடில் இப்போ சென்னை எடுத்துக்கிட்டோம்னா சென்னையில் இந்த மாதிரி பஸ் ஓடுறது இல்லை. அதாவது இந்த ரொம்ப ஸ்பேட்ச் ஒர்க்லாம் போட்டு அதுக்கப்புறம் கீழே அந்த சின்ன சின்னதாக பாக்ஸ் பாக்ஸாக அடைச்சி அடைச்சி வச்சிருப்பாங்க, ஸ்க்ரூ போட்டு வுட் ஷீட் போட்டு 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 அடைச்சி அடைச்சி வச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய இடத்துல அந்த மெட்டல் ஷீட் வேற போட்டு போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க. ஒரு டைம் வந்து இப்போ கள்ளக்குறிச்சிலேருந்து நான் வந்துகிட்டு இருக்கும்போது, ஸோ அப்போ வந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்து விட்டுருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. சிறப்பு பேருந்து எந்த பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலேருந்து, இந்த ஆத்தூர் சைட்லேருந்து இந்த சைடில் போனதுக்கு அதுக்கு வந்து ஒரு சிறப்பு பேருந்து விட்டுருந்தாங்க. நான் என்ன நினச்சேன், சரி இதுலேருந்து போனால் பத்து ரூபா தான் அப்படின்னு நினச்சேன் பக்கத்தில். ஆனால் அந்த பஸ்ஸில் ஏறினதுக்கு சிறப்பு பேருந்துன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபா வாங்கிட்டாங்க. ஆனால் அது பஸ்ஸு பஸ்ஸு மாதிரியே தெரியல. அந்த பஸ்ஸை கூட நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தேன். ஆனால் சரி வீடியோ போடலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நான் அது சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டால் கடைசியில் இது நிறைய இடத்துல மழை வந்தாலே நிறைய பஸ்ஸு ஒழுகுது. ஆனால் இதெல்லாம் வந்து எங்கே தூக்கி போடுறாங்க அப்படின்னா சிட்டி சைடில் யூஸ் பண்ணி அவங்க கசக்கி தூக்கி போட்ட ஒரு குப்பையை தான் கிராம சைடில் தூக்கி வீசுறாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்கன்னா அவ்வளோ இலக்காரமாக போயிடுச்சா என்ன? இல்லை, ஒரு ஒரு விஷயத்த அவங்க யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இங்கே வருது. இங்கே வந்து கிராமத்தில் தானே ஓடுது, எங்கேயோ ஓடுது, என்ன தெரிய போகுது அப்படின்ட்டு. எல்லார் கையிலையும் ஃபோன் வந்துச்சு சார், கம்யூனிகேஷன் சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகும், ரொம்ப வேகமாக பரவும். ஸோ இதை பார்க்கும் போதாவது கொஞ்சமாவது பழைய பஸ்ஸு இருந்தும் மறுபடியும் மறுபடியும் எங்கள்கிட்ட தூக்கி போட்டு எங்கள்கிட்ட வர உழைப்பை மட்டும் வாங்கிட்டு ஏற்கனவே விவசாயிகளுக்கு என்ன நன்மை இருக்குன்றது அளவுக்கு தெரியல. ஒருத்தர்லாம் ஒரு வீடியோ போடும்போது அந்த வீடியோலாம் பார்த்து விலை இவ்வளோ அடிமாட்டு விலை விட ரொம்ப கேவலமாக விவசாயம் பண்ணுறது எதுக்குடா அப்படின்ற அளவுக்கு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி விலை நிர்ணயிக்கிற அரசு நிர்ணயிக்கிற விலையும் தாண்டி வியாபாரிகள் வந்து கேட்குற விலை ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது விவசாயிங்க என்னடா பண்ணுறதுன்ற ஒரு ஃபீல் வருது. ஏன்னா நானும் விவசாயம் தானே பண்ணுறேன். ஸோ அதனால் இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து வைக்கிறேன். இருந்தாலும் இந்த விஷயத்த சொல்லி ஆகணும். ஸோ சிட்டி சைடில் ஒன்று, வில்லேஜில் ஒன்று. ஸோ இது வேற மாதிரி இவங்களே பார்க்குறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறது டக்குன்னு அங்கே தான் ப்ரெஸ் இருக்கும், டக்குன்னு உடனே ப்ரெஸ் வந்துடுவாங்க. உடனே அந்த விஷயம் வந்து சீக்கிரம் சிட்டியில் இருக்கிறது தெரியும். அந்த இடத்துல நம்ம இருக்கும், நம்ம இருக்கிற இடத்துல ஒழுங்காக இருக்கும். குளத்தூர் சைடில் வெள்ளம் நின்று இல்லை தேங்கி நின்று இல்லை அந்த இடத்துல ஒரு விஷயம் நடந்து இது நாள் வரையும் நான் பார்த்தது இல்லையே. ஏன்னா அந்த சைடில் ஆளுங்க இருக்காங்க. அதனால் அதிகாரம் எந்த இடத்துல அதிகமாக வலிமையோடு இருக்கோ அந்த இடத்துக்கிட்ட ஒன்றுமே நடக்கிறதில்ல. ஆனால் இப்போ சூப்பராக இருக்குது தமிழகம். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல், இது அஞ்சுக்கும் பஞ்சமே இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தமிழக அரசு வந்து சரியில்லை, நடத்துறது சரியில்லை அப்படின்னா இந்த வாடகை வாய்கள்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து சூப்பராக பேசுகிறாங்க, எப்படா நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்தவன்லாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நேற்று வந்தவனாக இருந்தாலும் நூறு நாளைக்கு முன்னாடி வந்தவனாக இருந்தாலும் ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அதை தப்புன்னு தான் சொல்லுவாங்க தவிர சரின்னு சொல்லி ஜால்ரா கொட்ட மாட்டான் வாடகை வாய்களே. ஏன்னா இதில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. உங்களுக்கு என்ன, நீங்கள் ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு வந்து பேசிட்டு இருக்கிறீங்க, ப்ரெசென்ட்டாக நடக்கிற ஏதாவது ஏதாவது என்னைக்காவது ஒரு நாள் இந்த வாடகை வாய்கள் இருக்கீங்களா? ஸோ அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். என்ன அப்படின்னா, என்னைக்காவது சோசியல் நடக்கிற இந்த விஷயம், ஒரு நாளைக்கு எத்தனை கொலை, எத்தனை கற்பழிப்பு, எத்தனை பாலியல் சீண்டல் எங்கெல்லாம் நடக்குது, தமிழ்நாட்டில் எத்தனை நடக்குது, இதை பற்றி என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? ஒரு நாள் கூட நடக்கல, டெய்லியும் நடக்குது. டெய்லி இந்த அஞ்சுல ஏதாவது ஒன்று நடந்துடும், அட்லீஸ்ட் ரெண்டாவது நடந்துடும் இந்த அஞ்சுல. ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது தமிழக அரசு சிஎம் வந்து பதவி விலக வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பதவிக்காக இருந்தாங்க. அப்புறம் சூப்பராக அரசியல் கேம் ஆடிட்டு இருக்காங்க. சொல்ல மறந்துட்டேன், இந்த அரசியல் கேம்ல கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. அண்ணாமலை அவர்கள் அவ்வளோ ஸ்டாண்டா சூப்பராக பேசிட்டு பயங்கரமா இல்லை அப்படின்னு இருந்தாரு. ஆனால் இந்த பக்கம் ஆனால் அப்பவும் ஸ்டார்டிங்ல ஒன்று சொன்னார், தலைமை எடுக்கிற முடிவு அப்படின்னு சொல்லிட்டு. தலைமை எடுக்கிற முடிவுக்குங்காண்டி அவருக்காக இந்த எடப்பாடி அவர்கள், இவருக்கும் ஒரு வன்மம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வன்மத்தை தூக்கி இந்தாண்ட காட்டிட்டாரு. என்ன அப்படின்னா, நான் ஆட்சிக்கு வர மாதிரி இருந்தா, நான் கூட்டணி வைக்கிற மாதிரி இருந்தா நான் தான் முதலமைச்சராக இருப்பேன், ஆனால் உங்களுக்கு நான் அதிகாரத்தையும் கொடுப்பேன். ஸோ பாதிக்கு பாதி சீட் அப்படின்ற மாதிரி. ஸோ பெரும்பான்மை இந்த பக்கம் தனித்தனியாக பிரிஞ்சாலும் கவலை தான். ஆனால் இந்த பக்கம் அவங்களுக்கு எம்பி கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு தாட்டில் பிஜேபி ஒத்துக்குச்சு. ஸோ இதுதான் அதில் இருக்கிற சூழ்ச்சி. இவங்களோட கூட்டணி ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களோட கூட்டணிக்குள்ள ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. ஸோ இவங்களுக்கு பாதி இவங்களுக்கு பாதி அப்படின்றது தாண்டி இவங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எடுத்துக்கோங்க, சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைனா ஃபிஃப்டி ஃபைவ் எடுத்துக்கோங்க. இவங்க மீதி இருக்கிற ஃபார்ட்டி ஃபைவ் இல்லைனா ஃபார்ட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த எம்பிக்கள் நமக்கு கிடைச்சா போதுன்ற ஒரு நம்பிக்கை தான் அதிகாரத்தை கூட்டாக ஒன்று சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ கூட்டாட்சி தத்துவம் ஒரு விஷயம் எடுபடுமா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது தமிழக அரசு ஒருவேளை சரியான ஆட்சியை கொடுத்தா மாறும். இவங்களோட சூழ்ச்சியில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா எடப்பாடி அவர்களோட சூழ்ச்சியில டைரக்டா கட்சிக்குள்ள வந்தால் கட்சியில பங்கு கேட்பாங்க. கட்சியில இருக்கிற பங்கு கேட்கறது மட்டும் இல்லாமல் அதிகாரத்திலையும் பங்கு கேட்பாங்க. அதாவது யார் அப்படின்னா சசிகலா அவர்கள், அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்கள், அதுக்கப்புறம் டிடி அவர்கள், டிடிவி அவர்கள். ஸோ இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் அதிகாரத்தில் பங்கு கேட்பாங்க அப்படின்ட்டு இவங்கெல்லாம் யார் கூட கூட்டணி இருக்காங்களோ அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டா நமக்கு இவங்களை கிடைச்சிரும், இவங்களோட ஓட்டும் கிடைச்சிரும், அதே சமயத்தில் இவங்களும் வந்துடுவாங்க. ஆனால் கட்சியிலேருந்து விலகியே வச்சுக்கலாம் அப்படின்றதான் இவங்களோட பிளான். ஆனால் இந்த விஷயத்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் நல்ல ரோஷமான ஒருத்தர் கண்டிப்பாக இந்த கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவங்களை இவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், கடைசியில் ஒன்று சேர்ந்து நிற்கலாம் வாடா அப்படின்னா எந்த விதத்தில் நியாயம்? ஸோ ஒரு கிளாஸில் தப்பு பண்ணுறவனும் இருப்பான், சரியாக இருப்பான். நான் ஒரு டீமில் இருக்கிறப்ப ரெண்டு டீமும் கலர் டீமாக மாறி அது நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதுதான் இந்த விஷயத்துல வந்து ஓட்டு போடுவாங்களான்னு பார்த்தா ஒரு டவுட்டு தான். அதனால இந்த கூட்டணி ஜெயிக்குமா அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஆனால் எம்பி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா எம்பியோ எம்எல்ஏ கிடைப்பாங்க. இதில் வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள்னு பார்க்கும்போது அடுத்து பதவி விலகல், யார் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நிஜமா தலைவர் அவர்கள் கிடையாது. ஸோ பிஜேபி கொஞ்சம் இனிமே தளர்ந்து மெதுவாக கொஞ்சம் கேப் விட்டு நிறைய இருக்கும். சரியான தலைமை இருக்குமா இல்லையான்னு தெரியல. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், கச்சத்தீவு. ஸோ இந்த விஷயத்துக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் சூப்பராக பேசியிருந்தாரு.
இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கர் குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு வானம் பார்த்த பூமியை.
அது பாலைவனம், கச்சத்தீவுங்கிறது பாலைவனமா இருந்துச்சு. ஒரு நூறு நூற்றம்பது வருஷமா அது பாலைவனமா தான் இருக்குது. அதுலதான் திடீர்னு பல்லுயிர்கள்லாம் வந்துருச்சு. குடிக்க கூட தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது வானம் பார்த்த பூமி ஆயிருமா? என்ன பேசிட்டு இருக்காங்கன்னே தெரியல. இவங்கெல்லாம் நம்ம ஓட்டை போட்டு நமக்கு அவங்களுக்கு பவர் கொடுத்து அதிகாரத்தை என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம் நண்பா.